செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் கோரிக்கை வரும்போது நாங்கள் செய்வ செய்வதற்குரிய நடவடிக்கை செய்வோம். ஏன்னா நாங்களாம் மக்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் வந்து இது சீசனுக்காக துண்டு போடுவதல்ல, மக்களுக்காக மக்களுடன் இருக்கின்றவர்கள். ஆக இப்போ நேரம் இல்லாமல் இப்போ இப்போ ச குறுகிய இந்த எதோ செய்கிறவங்களாம் இப்போ வராங்க. ஆனால் நாங்கள் ஒரிஜினாலிட்டியாக மக்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முதலமைச்சர் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இப்போ முதலமைச்சராகி இப்போ வந்து இப்போ இந்த திட்டம் அருவாமுக்கு திட்டம் பல பல கனவு வேண்டுமென்று வேண்டுமென்று அதை சொல்லி சொல்லியே ஓட்டு கேட்டார்கள். இப்போ வந்து அதை நிறைவேற்றுகிற, ஏன்னா இதே கடந்த இதே கடந்த ஆட்சியில் போது அவர் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கள ஆய்வு செய்தார்கள். அப்போ ஆட்சியில் இருந்தவர்கள் ஆய்வு செய்யவில்லை. முதலமைச்சர் இப்போ இப்போ நம்ம அப்போ அப்போ அமைச்சர் அமைச்சர்களுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஆக மக்களை சென்று நேரடியாக சென்று சென்ற ப பலன் தான் இப்பயே பாலம் பக்கம் பக்கத்தில் அவர் நடந்து நீர் போனி போகிற.